Tube Tamil வணக்கம். அமெரிக்காவிடம் இருந்து பிரிந்து செல்வதற்கு ஐரோப்பா இனி தனியான ராக்கெட்டுகளை அனுப்ப வேண்டும். இந்த ராக்கெட்டுகள் பல சிறிய நடுத்தர சேட்டலைட்டுகளை சுமந்து சென்று விண்வெளியில் பறக்க விட வேண்டும். இதன் மூலமாக தனியார் வர்த்தகம் பல்கி பெருக வேண்டும். அமெரிக்காவிற்கு போட்டியாக வர்த்தக துறையில் ஐரோப்பா புதுக்கால் பதிக்க வேண்டும் என்று ஜெர்மனியால் அனுப்பப்பட்ட ராக்கெட் நேற்று பகல் பன்னிரண்டு முப்பது மணியளவில் புறப்பட்டு முப்பது செகண்ட்கள் ஆகாயத்தில் பறந்து பக்கவாட்டில் ஏற்பட்ட தீ காரணமாக வெடித்து சிதறி கடலில் விழுந்தது. இது கடலில் விழுந்தாலும் ஐரோப்பாவினுடைய இந்த தனியார் ராக்கெட் பயணத்தில் இது ஒரு மைல்கல் என்று ஐரோப்பிய ஒன்றிய விண்வெளி கழகமும் ஜெர்மனியும் பாராட்டு தெரிவித்திருக்கின்றன. மேற்கொண்டு இதை சிறப்பாக மாற்றியமைப்போமாக இருந்தால் புதியதொரு ஏராவை ஓடிவிட முடியும் என்றும் குறிப்பிடுகின்றார்கள். அமெரிக்காவை விட்டு இனி ஐரோப்பா தனி வழி நடக்க வேண்டும் என்கின்ற பாதையில் இது முதலாவது முயற்சியாக இருப்பதனால் பெரும் வரவேற்பை பெற்றிருக்கின்றது. பூமியை சுற்றி ஓடும் இந்த ராக்கெட் ஒரு பரிசோதனை ராக்கெட் அனுப்பும் முயற்சி என்பதனால் இது விழுந்தது குறித்து அதிக கவலை ஏற்படவில்லை. ஈசர் ஏரோஸ்பேஸ் என்கின்ற ஜெர்மனிய நிறுவனம் இதை ஏவியது. வடபுல நோர்வேயில் இருக்கின்ற அன்பியா தீவிலிருந்து ஏவப்பட்டது. ஸ்வீடன் பின்லாந்திற்கு மேலே இருந்து பரப்படுத்தது. இது தமது முதலாவது பரிசோதனை முயற்சி என்று இதன் தலைமை நிர்வாகி டேனியல் மெட்ஸ்லர் கூறினார். ஜெர்மனியினுடைய நிதியமைச்சர் ராபர்ட் ஹாபெக் விழுந்தாலும் தமது முயற்சி வெற்றிகரமான முயற்சிதான் என்றும் இது ஒரு முக்கியமான மைல்கல் என்றும் சிறிய திருத்தங்களை செய்வோமாக இருந்தால் இந்த பயணம் அடுத்த தடவை இலகுவாகிவிடும் என்றும் அவர் தெரிவித்தார். ஐரோப்பிய விண்வெளி கழகமாகிய இ எஸ் ஏ தலைவர் ஜோசப் ஆசர் பேக்கர் கூறுகின்ற பொழுது இது பாராட்டுக்குரிய விடயம் என்றும் மேலும் சிறிய திருத்தம் வேண்டும் என்றும் இந்த ராக்கெட் தன்னுடைய மூச்சை பிடித்து இலக்கை எட்டி தொடுவதற்கு மேலும் சிறியளவு சக்தியை அதிகரித்திருக்க வேண்டும், அதை செய்வீர்களாக இருந்தால் வெற்றி தொலைவில் இல்லை என்றும் பாராட்டு தெரிவித்திருக்கின்றார். இந்த ஸ்பெக்ட்ரம் ராக்கெட் கடந்த மார்ச் மாதம் இருபத்தி நான்காம் தேதி ஏவப்பட இருந்தது. காலநிலை சீர்கேடு காரணத்தினால் ஒத்திவைக்கப்பட்டு இப்பொழுது புறப்பட்டது கவனிக்கத்தக்கது. இந்த ராக்கெட்டினுடைய டிசைன் ஆயிரம் கிலோ அளவிலான பாரத்தை தூக்கி செல்லுமாறு செய்யப்பட்டிருந்தது. இடைநிலை சிறிய சேட்டலைட்டுகளை காவி சென்று விண்வெளியில் பறக்கவிடும் ஒரு ஏற்பாடாகவும் இருந்தது. இந்த ராக்கெட்டை அனுப்பிய ஈசர் தலைமைச் செயலகம் ஜெர்மனியில் இருக்கும் முன்சன் நகரில் இருக்கின்றது. இது இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு அமைக்கப்பட்டது. நானூறு மில்லியன் யூரோ செலவில் தங்களுடைய முயற்சியை முன்னெடுத்தார்கள். இதற்கு ஸ்வீடன், பிரான்ஸ், பிரிட்டன் என்பன சிறிய அளவில் நிதி பங்களிப்பை செலுத்தியிருந்தன.
ஐரோப்பிய ராக்கெட்டுகளை அனுப்புவதற்கு நீண்ட காலமாக ரஷ்யாவினுடைய தொழில்நுட்பமே பயன்படுத்தப்பட்டு வந்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு உக்ரைனுடன் வெடித்த போர் காரணமாக ரஷ்யாவினுடைய ஓடுபாதைகள் யாவும் அடைக்கப்பட்ட நிலையில் புதியதொரு வழியை, தனி வழியை காண வேண்டிய சூழல் ஏற்பட்டது. இதைத் தொடர்ந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு புகழ்பெற்ற பொருளியலாளர் முன்னாள் இத்தாலிய பிரதமர் மரியோ டிராக்கி தலைமையில் அமைக்கப்பட்ட குழுவினர் சகல விடயங்களையும் ஆய்வு செய்ததன் பின்னதாக இறுதி முடிவை அறிக்கையாக வழங்கினார்கள். ஐரோப்பா உலகில் எந்த நாடுகளினுடைய துணையும் இல்லாமல் தன்னந்தனியாக தன்னுடைய தொழில்நுட்பத்தை ஆதாரமாக வைத்து இனிமேல் ராக்கெட்டுகளை, சட்டலைட்டுகளை அனுப்ப வேண்டும், அதற்கான காலம் வந்துவிட்டது, எனவே முதலீட்டை ஒதுக்குங்கள் என்று அந்த அறிக்கை கூறியிருந்தது. இந்த அடிப்படையில் ஐரோப்பாவிலிருந்து புறப்படுகின்ற ராக்கெட்டுகள், சட்டலைட்டுகள் இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு இரண்டு பெரும் கடல் சட்டலைட்டுகள் பூமியை சுற்றி வர வேண்டும். உலகத்தின் சமுத்திரங்களை ஐரோப்பா கண்காணிக்கின்ற நிலைக்கு வேறெந்த நாடும் இல்லாமல் தானே தன்னுடைய சொந்த காலில் நிற்க வேண்டும் என்றும் விதி ஒன்று எழுதப்பட்டது. அந்த விதியை நோக்கிய பாதையில் பரந்த ஈட்டி ஒன்று நடுவழியில் முறிந்து விழுந்திருந்தாலும் இப்போதைய அமெரிக்க கோடீஸ்வரர் ஈலன் மஸ்கினுடைய ஸ்பேஸ் எக்ஸ் ராக்கெட்டுகள் தொடர்ந்து கீழே விழுந்து கொண்டிருக்கின்றன. அவைகள் கீழே விழுந்தாலும் சரியான ஓர் இலக்கை தொடும் வரை இந்த பரிசோதனை முயற்சிகள் தொடரும். ஏனென்றால் மனிதர்களை ஏற்றி செல்லுகின்ற பொழுது இதுபோல ராக்கெட்டுகள் தலைகுத்தன கீழே விழுந்தால் அதன் பின்னர் மனிதர்களை சந்திர மண்டலத்திற்கோ அல்லது செவ்வாய் கிரகத்திற்கோ கொண்டு செல்ல முடியாது. இந்த பாரிய ராக்கெட்டுகளினுடைய பயணம் சரியாக அமைந்த பின்னர் தான் மனிதர்களை ஏற்ற முடியும் என்று ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனம் தன்னுடைய முயற்சிகளை தொடர்ந்து பரிசோதனைகளை செய்து வருகின்றது. அந்த வகையில் ஐரோப்பாவினுடைய ராக்கெட்டுகள் ஆயிரம் கிலோவை தூக்கியபடி அண்டவெளியில் பறக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்குவதற்கு தொடர் பயிற்சிகளை மேற்கொள்ள வேண்டும் என்றால் அது மிகை கூற்றும் அல்ல. எனவேதான் நோர்வேயின் மேலே வெடித்து சிதறி கடலில் விழுந்த இந்த ராக்கெட் அமெரிக்காவிற்கும் ரஷ்யாவிற்கும் சொல்லி இருக்கின்ற ஒரு செய்தி, ஐரோப்பா இனி சொந்த காலில் நடக்க போகின்றது, யாருடைய மூளை சிறந்த மூளை என்பதற்கான போட்டா போட்டி ஆரம்பித்த தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. சந்திரமண்டலத்தில் கால் பதித்த நீல் ஆம்ஸ்ட்ராங், நான் வைப்பது முதலாவது காலடிதான், ஆனால் இது சிறிய காலடி அல்ல, நாளைய வரலாற்றின் பெரிய காலடி என்று கூறினார். அதுபோலத்தான் இது சிறிய காலடிதான், ஆனால் நாளை ஐரோப்பா தனியாக நடக்கப் போகின்ற பெரும் பயணத்திற்கான ஒரு முக்கியமான காலடியாக இருக்கின்றது என்பதுதான் ஐரோப்பிய தலைவர்களுடைய இன்றைய நாளின் கருத்தாக இருக்கின்றது. இந்த செய்திகளை பார்த்ததன் பின்னதாக மாறிக்கொண்டிருக்கும் இன்றைய உலகில் உலகமெல்லாம் வாழுகின்ற தமிழ் மக்கள் சிந்திக்க வேண்டியது என்ன? தங்களுடைய வாழ்க்கை சென்ற இருபதாம் நூற்றாண்டிலும் இருபத்தி ஓராம் நூற்றாண்டின் இருபத்தி ஐந்தாம் ஆண்டு காலம் வரை எவ்வாறான திக்கில் ஓடியிருக்கின்றது என்பதை அவர்கள் மீள் பரிசீலனை செய்வதற்கும் புதியதொரு வடிவத்தை உருவாக்குவதற்குமான ஒரு தேவையை உருவாக்கி இருக்கின்றது. உதாரணமாக நாம் நடத்துகின்ற எல்லா நடவடிக்கைகளும் ஏறத்தாழ ஒரே வட்டத்திலேயே சுற்றி கொண்டிருக்கின்றன. ஆலயங்களில் திருவிழா ஆகட்டும், வெளிநாடுகளில் நடைபெறுகின்ற கலை விழாக்கள் ஆகட்டும், Tamil மக்கள் நடத்துகின்ற குடும்ப விழாக்கள் ஆகட்டும், அவர்களுடைய பொருளாதார நடவடிக்கை சிந்தனைகளாகட்டும், அவர்கள் நடத்துகின்ற கடைகளாகட்டும், இவை எல்லாமே ஒரே விதமான பாதையில் தான் தொடர்ந்து சுற்றி கொண்டிருக்கின்றன. ஏறத்தாழ ஒரு சடங்கு முறைப்பட்ட ஒழுங்கு போல ஒரு கட்டமைப்புக்கு உள்ளே சுற்றுவதனால் காலத்தில் ஏற்பட்டிருக்கின்ற புதிய மாற்றத்திற்கு உள்ளாக இவை தாக்கு பிடிக்க முடியாமல் மூச்சு திணறுவதை பல இடங்களில் இப்பொழுது காண்கின்றோம். இன்று உருவாகி இருக்கின்ற இளைய தலைமுறையினர் இந்த பழைய சிஸ்டங்களுக்கு உள்ளால் அடுத்த கட்டத்தை கொண்டு செல்ல முடியாத நெருக்குவாரம் ஏற்படும். அவர்களுடைய வேகத்திற்கு ஈடு கொடுக்கக்கூடிய அளவிற்கு Tamil மக்களினுடைய வாழ்க்கை கட்டமைப்பு தன்னை மாற்றிக் கொண்டிருக்கின்றதா என்ற பரிசோதனையை செய்ய வேண்டிய ஒரு தருணமும் இப்பொழுது ஏற்பட்டிருக்கின்றது. ஏனென்றால் முதலீடுகள் மிக முக்கியமானவையாக இருக்கின்றன. ஏற்கனவே இருக்கின்ற குடும்ப வாழ்க்கைகள் தனியே பிறந்த நாட்களை நடத்துவது, குடும்பத்தினர் வருவது, மோதிக்கொள்வது, இப்படியான வேலைகளிலேயே காலங்கள் அழிந்து செல்கின்றதே அல்லாமல் Tamil மக்களினுடைய வாழ்க்கை சாதாரண குடும்ப கட்டமைப்புகள் சார்ந்ததாகவே இருக்கின்றதே அல்லாமல் இன்றைய உலக அரங்கில் ஏற்பட்டு கொண்டிருக்கின்ற பாரிய மாற்றங்களை விஞ்ஞான ரீதியாக கண்டுபிடித்து அதற்கு ஏற்ப தன்னை மாற்றிக்கொள்ளக்கூடிய அளவிற்கு தன்னுடைய பாடசாலை கட்டமைப்பை திருத்தாமல் இருக்கின்ற காரணத்தினால் உலகத்துடன் போட்டி போட முடியாத சூழ்நிலை உருவாக போகின்றது. ஐரோப்பாவில் வந்தாலும் கூட, ஐரோப்பிய பாடசாலைகளுக்குள் கற்றாலும் கூட, தமிழர்களினுடைய வாழ்க்கை கலாச்சாரத்தை பேணுகின்றோம் என்கின்ற அடிப்படையில் இருக்கின்றதே அல்லாமல் அந்த கலாச்சாரம் கலாச்சாரமாக இருந்தாலும் அடுத்த கட்ட வாழ்வியலை நோக்கி அது முன்னேறி இருக்கின்றதா என்கின்ற பரிசோதனைகளை நடத்த வேண்டிய ஒரு சூழலை இந்த நிகழ்வு ஏற்படுத்தி இருக்கின்றது. தொடர்ந்து இணைந்திருங்கள். மேலும் பல சுவாரஸ்யமான சம்பவங்கள் நடைபெற்றிருக்கின்றன. இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.
வருவது வரட்டும் தம்பி, நான் வந்து காட்டுறேன் பார் தம்பி, சபாஷ் தம்பி.
இது உலக செய்தி.